திமுகவோட oraniyil tamilnadu திட்டத்தில் மக்களுக்கு OTP அனுப்பக்கூடாது அப்படின்னு தடை விதிச்சிருக்கு உயர்நீதிமன்றம். சிவகங்கையை சேர்ந்த சமூக ஆர்வலர் ஒருத்தர், எங்களோட வீட்டுக்கு திமுகவினர் வந்தாங்க, எங்களோட ஆதார் எண், எங்களோட செல்பேசி எண் முதலியவற்றை வாங்கிக்கிட்டாங்க, எங்களோட எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாமல், எங்களோட நாலேஜே இல்லாமல் இவங்க எங்களோட மொபைல் ஃபோனுக்கு OTP அனுப்புனாங்க. OTP வந்ததுக்கு அப்புறமா நாங்கள் திமுகவில் உறுப்பினர் ஆயிட்டோம், நாங்கள் oraniyil tamilnadu திட்டத்துக்கு கீழே வந்துட்டோம் அப்படின்ட்டு மெசேஜ் வந்து வருது. இது எல்லாமே எங்களோட நாலேஜ் இல்லாமல், எங்களோட அனுமதி இல்லாமல் நடந்தது அப்படின்னு வழக்கு ஒன்று பதிவு பண்ணியிருந்தார். ஸோ இதோட அடிப்படையில் தீர்ப்பளிச்சிருக்கக்கூடிய மதுரை உயர்நீதிமன்றம் கிளை என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த ஒரு தனி நபரையும் அவங்களோட அனுமதி இல்லாமல் அவங்களோட தனிப்பட்ட அடையாளங்களை வாங்குறது தவறு. ஸோ அவங்களோட எண்ணுக்கு OTP அனுப்புறது மூலமாக அவங்களோட நாலேஜே இல்லாமல் இந்த மாதிரி கட்சியில் சேர்க்கிறதும் தவறு. அதனால நீங்கள் எந்த ஒரு பொதுமக்கள் கிட்டையும் நீங்கள் ஆதார் எண் முதலியவற்றை கேட்கக்கூடாது அப்படின்னும், OTP அனுப்பக்கூடாது அப்படின்னும் திமுகவுக்கு இந்த oraniyil tamilnadu திட்டத்தில் OTP அனுப்ப தடை போட்டிருக்கு உயர்நீதிமன்றம் கிளை. இது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கில் திமுகவுக்கு ஆதரவாக ஆஜரான அரசாங்க வழக்கறிஞரையும் ரொம்பவே கடுமையாக சாடியிருக்காங்க. நீங்கள் அரசாங்க வழக்கறிஞரா இல்லை திமுகவோட வழக்கறிஞரா அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்றம் கிளை. ஸோ இதன் அடிப்படையில் திமுகவோட oraniyil tamilnadu இந்த திட்டத்தின் கீழே எந்த பொதுமக்களுக்கும் OTP அனுப்பக்கூடாது அப்படின்றது உறுதியாயிருக்கு.